தனுசு ராசி மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் இப்பொழுது எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். தனுசு ராசினியர்கள் பிள்ளைகளால் கஷ்டங்கள் அல்லது பிள்ளைகள் மூலம் பண ஏமாற்றம், நஷ்டம், அல்லது அவர்களுக்கு திருமணமாகவில்லை என்ற வருத்தம், திருமணமான பிறகு அவர்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழவில்லை என்ற வருத்தம், பேர குழந்தைகள் பேத்தி பேத்தி பிறக்கவில்லை என்ற வருத்தம், இப்படி பலவிதமான பாதிப்புகள் தனுசு ராசிக்கு. ஏற்கனவே தனுசு ராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சு இன்னும் அந்த பண விரயங்கள், பண கஷ்டங்கள், கடன்கள் விலகவில்லை. ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. சில பேர்கள் பெத்தவங்களை பிள்ளைகள் புறக்கணிப்பது, மரியாதை இல்லாமல் பேசுவது, அவர்களை வந்து ஒரு அதாவது அவர்கள் சூழ்நிலை சரியில்லாத போது ஆதரவு கரம் கொடுக்காமல் அவர்களை ஏளனமாக பேசி அப்புறப்படுத்தி வைப்பது, இது போன்ற சூழல்கள் எல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு சில பேர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இது எல்லோருக்கும் அல்ல. இது உங்கள் சுயஜாதகம் வலிமையாக இருந்தால் நீங்கள் வலிமையாக இருப்பீர்கள், சிறப்பாக இருக்கும். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விசுவாச வருடம் பஞ்சமி தேதி, பூச நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்று விருச்சிகராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் விருச்சிகராசினியர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக பழகுவது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை சந்திரன் பார்த்து கொண்டிருக்கிறார். தற்பொழுது மூன்றில் ராகு, சனி வக்ரம், அடுத்து குரு உச்சம் எட்டாம் இடத்தில், அஷ்டமத்தில் குரு. அஷ்டமஸ்தானம் என்பது மறைவு ஸ்தானம் என்பார்கள். ஆனால் எப்பொழுதுமே தனுசு ராசினியர்களுக்கு அந்த அட்டமாதிபதி அந்த குரு அங்கே உச்சமாக இருப்பார். இப்போ கோச்சாரமாக குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து இடம்பெயர்ந்து சஞ்சாரமாகி கடகராசியில் உச்சம் பெற்று உள்ளார். உங்களின் விரயஸ்தானங்களை பார்க்கிறார். திருமணம் ஆகாதவர்கள் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம். விரயஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று உள்ளார். ஏழாம் வீட்டிற்கு அதிபதி கலத்திர ஸ்தானாதிபதி 12ஆம் இடத்தில் மறைந்திருப்பது புதன் மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை கொடுக்கும் என்பார்கள். புதன் மறைந்தும் குரு பார்வை பெறுவது நல்லது. மாணவ மாணவிகளுக்கு எந்தவித தடையும் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் இலக்கு, உங்கள் எண்ணங்கள் கல்வியின் மீது எதை நோக்கி உங்கள் பயணம் செல்கிறதோ அந்த பயணம் உங்களுக்கு வெற்றி அடையும். குரு பகவான் உங்களுக்கு துணையாக இருப்பார். அடுத்து குடும்பஸ்தானத்தின் மீது குரு பார்ப்பதால் நிறைய நன்மைகள்.
தனுசு ராசிக்கு வந்து ஏன் சார் நிறைய பாதிப்பு, ஏழரை சனி விலகியும் நிறைய பாதிப்பு இருக்குன்னா, சனி பகவானோட பார்வை பலம் இருக்கு. அதாவது சனி பகவான் வந்து 10ஆம் இடமாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு பார்த்தால் யோகம், சனி பார்த்தால் பால் என்று சொல்வார்கள். அதனால ஒவ்வொரு சிலருக்கு ஆரோக்கியங்கள் கெட்டு போயிருக்கும், உடம்பு சரியாமல் போயிருக்கும், சில பேருக்கு கடன் ராசியாக இருக்கும், சில பேருக்கு வேலையே இருக்காது, சில பேருக்கு அவமானங்கள், அசிங்கங்கள், சுற்றி யார் யாரெல்லாம் உங்களை புகழ்ந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை வந்து கேவலமாக பார்க்க, நீங்கள் வரும் இடத்தில் அவர்கள் ஒதுங்கி இருப்பார்கள். உங்களை பார்த்து பயப்படக்கூடிய சூழல்லாம் ஏற்பட்டிருக்கும். அது எல்லோருக்கும் அல்ல, சிலர்களுக்கு. இதெல்லாம் காரணம் பார்த்தா சனியோட பார்வை. கடன் தொல்லைங்க, அவமானம், இஎம்ஐ கட்டுறது, வீட்டு ஹவுஸ் லோன் கட்டுறது, ஹவுசிங் லோன் கட்டுறது, எல்லாம் எதை பார்த்தாலும் நல்ல வியாபாரம் போயிருந்தது திடீர்னு அப்படியே தடையாகி போச்சு, நல்ல வேலை கிடச்சிருந்து வேலை பறி போச்சு. இது போன்ற சூழல்லாம் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். பிள்ளைகளால் கஷ்டம் வந்தால் என்ன, ஏன் பிள்ளைகளால் கஷ்டம் வருது? பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியன் தந்தையாகவும் சந்திரன் தாயாகவும் மகன் சனி பகவான் மகனாகவும் மகளாகவும் அந்த அந்த இதை எடுத்துக்கலாம். புதன் தாய்மாமனாகவும் கல்விக்குரிய கிரகமாகவும் குரு ஆசானாகவும் புத்திரஸ்தானாதிபதியும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு 5 கூடிய உங்கள் ராசிக்கு செவ்வாய் புத்திரஸ்தானாதிபதி. தனுசு ராசிக்கு புத்திரஸ்தானாதிபதி யார் என்றால் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தால், கடகராசியில் நீச்சம் பெற்றிருந்தால், அடுத்து செவ்வாய் வந்து செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தாலோ, பாவ கிரகங்களோடு இணைந்திருந்தால், சனி பகவானோடு இணைந்திருந்தால், ராகு கேதுவோடு இணைந்திருந்தால், ராகு கேதுவோடு இணைந்திருந்தால், இது போ ராகு கேது இணைந்திருந்தால், அல்லது செவ்வாய் வந்து அந்த சனி பகவான் வந்து 12ஆம் இட செவ்வாய் புத்திரகாரகன், அவர் வந்து 12ஆம் இடத்திலோ 8ஆம் இடத்திலோ அவங்க ராசிக்கு தனுசு ராசிக்கு தனகாரகன் அவர்தான், 3ஆம் இடத்திற்கு அதிபதியும் அவர்தான். நான் சொல்றது ஜோதிட சாஸ்திரத்தில் காலபுருஷ தத்துவத்தில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா அந்த உறவு முறைகள் எடுக்கும் பொழுது சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து மகன் மகள். இப்போ என் பையன் வந்து என் மகள் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து சண்டை போட்டுன்னு பேசாமல் இருக்காங்க, பணம் கேட்டுகிட்டே இருக்காங்க. என் மகள் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், பணம் கேட்டுகிட்டே இருக்காங்க. நானும் வந்து நான் ஒரு கஷ்டப்பட்டு இருக்கேன். இருந்தாலும் என்னுடைய சுமைகளை நானே ஏற்றுக்கொண்டு என்னுடைய பாரத்தை நான் யார் மீதும் இறக்கி வைக்காமல் நான் செஞ்சுட்டே இருக்கேன். என்னை குறை சொல்லினே இருக்காங்க. என் வீட்டில் வந்து என் மகள் என் மகன் பணத்தை நான் எங்கே வச்சாலும் எடுத்து காலி பண்ணிடுறாங்க. என் நகையெல்லாம் எடுத்து வித்துட்டாங்க அப்படின்னு சில பேர்கள் இருக்கலாம். இது எல்லோருக்கும் அல்ல, ஒரு சிலருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் என்பது இது பொது பலன்களை மட்டுமே. தனுசு ராசியில் ஓஹோன்னு இருக்கவங்க நிறைய பேர் பார்க்குறேன். தனுசு ராசி பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்டம் போட்டு திட்டம் போட்டு இப்படி தான் வாழணும், ஒழுக்கமாக வாழணும், நேர்மையாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய ராசி, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசி, அப்படிலாம் தனுசு ராசிக்கு நிறைய இருக்குது. இன்னொன்று வந்து அவர்கள் இயற்கையான பிறவி அறிவாளியாக இருப்பார்கள். காரணம், உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், அது குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் புதன் 7ஆம் வீட்டிற்கு அதிபதி, மனைவி ஸ்தானத்துக்கு அதிபதி, கணவன் ஸ்தானத்துக்கு அதிபதி, கல்விக்கு அதிபதி உங்களை பார்த்து கொண்டே இருப்பதால் தவறுகள் மேக்சிமம் செய்ய மாட்டீங்க. ஆனால் சில சமயம் தவறு செய்ய வச்சிரும் ஏழரை சனியும் அஷ்டம சனியும் உங்களுக்கு சரியான தசை நடக்கவில்லை என்றால். இப்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரக அமைப்புகள் குரு பார்வை தனஸ்தானத்தின் மீது குடும்பஸ்தானத்தின் மீது விழுவதால் நிறைய நன்மைகள் ஏற்படும். கவலை வேண்டாம், உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். லட்சுமி நரசிம்மரை கும்பிடுங்கள். உடல் ஆரோக்கியம், தைரியம், எதிரிகள் தைரியம் உண்டாகும், எதிரிகள் விலகுவார்கள். ஆஞ்சநேயர் வழிபட்டால் உடல் ஆரோக்கியம் ஏற்படும். புதன் பகவானை வழிபட்டால் கல்வியில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. குரு பகவானை வழிபட்டால் கேட்டது கிடைக்கும், புத்திரஸ்தானம் உண்டாகும், கல்யாண பாக்கியம் உண்டாகும். நன்றி, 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 வணக்கம்.